பாருங்க, மீன் சூப்பராக வெந்து வந்துச்சு. வவ்வா மீன் குழம்பு தயார். இப்போ அப்படியே குழம்பு இறக்கிடலாம். மீன் சூப்பராக வெந்து வந்திருக்கு. சாப்பிட வாங்க.
ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஒரு வித்தியாசமான மீன் குழம்பு பார்க்க போகிறோம். இந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா நானே ப்ரிப்பேர் பண்ணது. ரொம்ப சூப்பராக இருக்கும் குழம்பு. இதுக்கு நம்ம மசாலா ஐட்டம்ஸ் எப்படி பண்ண போகிறோம்னா, இன்ஸ்டண்ட்டாக நம்மளே ஒரு மசாலாவை அரைக்க போகிறோம். நான் மேக்ஸிமம் நான்வெஜ் செஞ்சால் மசாலா வந்து எனக்கு நானே அரைச்சி குழம்பு வச்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஃபிஷ்ஷு ஃப்ரையாக இருந்தாலும் சரி, குழம்பு வச்சாலும் சரி. தேவையான பொருட்கள் பாருங்கள். பூண்டு, தக்காளி, வெங்காயம் தேவையான அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கோம். வவ்வா மீன் குழம்பு வைக்க போகிறோம். வவ்வா மீன் வந்து ஃப்ரையும் பண்ண போகிறோம். பூண்டு பார்த்திங்கன்னா நிறைய போடலாம். எனக்கு பூண்டு ரொம்ப பிடிக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நான் பூண்டு நிறைய போடுவேன். மீனோட வாலும் தலையும் குழம்பு பண்ண போகிறோம். அதனுடைய கண்டம் நடுப்பகுதி எடுத்து ஃப்ரை பண்ண போகிறோம். இதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம். மசாலாவுக்கு என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனியா, வெந்தயம், கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், மிளகு, சீரகம் இதெல்லாமே தேவையான அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாமே என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாணலை அடுப்பில் வச்சு சூடான பிறகு நம்ம ஒவ்வொன்றையும் வந்து வறுத்துக்க போகிறோம். தனித்தனியாக ஒரு பொன்னிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதை என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விட்டுட்டு அதன் பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துருக்கேன். ஏன்னா சீக்கிரமாக அரைக்கணும் அப்படிங்கிறதுனால. அடுத்தது பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. கலர் பார்க்கும்போதே நாக்கில் எடுத்து ஒத்திக்கலாம் போல் இருக்குது. எச்சில் அப்படியே நாக்கில் ஊறுது. கலர் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து இப்போ நம்ம ஒரு வாணலை வச்சு எண்ணெய் போட்டு கடுகு போட்டு தாளிச்சிட்டு அதில் கருவேப்பிலை போட்டுட்டு பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுறோம். அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துருக்கேன். இதெல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு உப்பு போட்டு ஊற வச்சுருக்கிற புளிக்கரைசல், இந்த புளிக்கரைசலை அதோட நம்ம சேர்த்துடலாம். வாணலில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பொடியையும் இது கூட எடுத்து கலந்து மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், திறக்கிறோம். குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. திரும்பவும் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா மூட போகிறோம். மூடிட்டு குழம்பு நல்லா திக்னஸ் ஆனதுக்கப்புறம் அதோட கூட நம்ம மீனை சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து கொஞ்சம் சுண்டி வந்திருக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருக்க மாதிரி தெரியுது பாருங்கள். இப்போ நம்ம இந்த நேரத்தில் மீனை சேர்த்துடலாம். அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம், மீனை சேர்த்துட்டு வாணலை மறுபடியும் மூடி வைக்க போகிறோம். ஏன்னா மூடி வச்சா கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த ஆவியில் மீன் சீக்கிரமாக வேகும். அதனால் நம்ம திரும்பவும் மூடிடலாம். மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து மறுபடியும் திறக்கணும். இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மீன் எல்லாம் பார்த்திங்கன்னா பாதி மீன் மேலேயும் பாதி உள்ளேயும் இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், மீன் மேலே படாமல் குழம்பு மட்டும் அப்படியே சுற்றி இந்த வாணலை போட்டு சுரண்டின மாதிரி போட்டு கிளறி விட போகிறோம். ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு திரும்பவும் மூடிடுவோம். ஏன்னா மூடினா தான் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக மீன் வந்து வேகும். இப்போ பாருங்கள், மீன் நல்லா வெந்து வந்துச்சு. குழம்போட கலரும் பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிடுச்சி, சூப்பராக வந்துருச்சு. சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இப்போ அப்படியே நம்ம என்ன பண்ணலாம், இறக்கிட்டு பரிமாறலாம். இதை வந்து சாதத்துக்கோ இட்லிக்கோ தோசைக்கோ எதுக்கு வேணாலும் நம்ம தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி மசாலாவை அரைச்சி குழம்பு வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக வரும். இது வந்து நான்வெஜ்ஜுக்குன்னு இல்லை, நம்ம வெஜ்ஜு கூட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மசாலாவை அரைச்சி ட்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப கூடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இந்த கட் பண்ணி கழுவி வச்சுருக்கிற மீனில் போட்டு சேர்த்து ஒரு கலர் கலரி விட்டுடலாம். நான் ஒரு இன்னொரு பொருள் வந்து இதில் சொல்லாமல் விட்டுட்டேன். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நான் பவுடராக, அதாவது மசாலா பொடி அரைக்கும் போதே நான் அதை சேர்த்துட்டேன், மிக்சிலேயே சேர்த்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற மீனில் இந்த மசாலாவை போட்டு ஒரு கலர் கலரி எடுத்து வச்சுட்டேன். இது 1லேருந்து ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சு நம்ம ஒரு வாணலில் எண்ணெயை ஊற்றி அதில் போட்டு பொரித்து எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இல்லை எண்ணெய் அதிகமாக பிடிக்காது அப்படிங்கிறவங்க தோசைக்கல்லில் போட்டு பொரித்து எடுத்தாலும் வந்து பொரித்து எடுத்துடலாம். Okay, thank you. Video எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நீங்களும் இந்த மாதிரி மசாலாவை ரெடி பண்ணி குழம்பு வச்சு மீன் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும், தனி டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் சாப்பிட்டிங்கன்னா திரும்ப வந்து இந்த டேஸ்ட்டை வந்து மறக்கவே முடியாது. நீங்கள் மீண்டும் மீண்டும் எப்போ நான்வெஜ் செஞ்சாலும் இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக நீங்களே ஒரு மசாலா பொடி அரைச்சி குழம்பு வச்சு சாப்பிட்ணுன்னு நினைப்பீங்க. Thank you.